காத்து வெட்டு குனிஞ்சி இருந்துதுடா இந்த கால. ஹப்பா. ஆ அதிர போத நீ. நீ கேலி கேலி கேலி. தா குதிரப்பா. பட்டு பட்டு அடல விடுமா அடல விடு கோபாரி விடுடா. உம்பார் விடு போடு ஜிடா உக்கமாரி. வி சேட்ட. அலgeri திசி வெண்ணு. தா தமன. பாபோ அடைச்சாரு. வாளுன்னா. அதே ஒரு சூப்பர் மூன். கண்ணையா. இல்ல மீயங்க ரால. ക அண்ணயணைய <laughs> ஜ நான் இ നട നടന്ന വെറ്റിൻ ഡേറ്റ് നടന്നു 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 യാ കൊച്ചി നീ കേടോ യേ ഓ ഭാഗംടാ എ ബൈക്ക് ചുട് എടാ എ ഇന്ദ്രവല ഇന്ദ്രവല സൂപ്പർ സൂപ്പർ കൊമ്പപ്പണ്ട് गाना ഇ తాత కొల్లా ఏంది ఏంది ఇది ఎవరిది సెల్లు ఎందుకు అదే అన్నయ్య సెల్లు అంటే రే కన్నయ్య

अनि <laughs> बलून <laughs>